Hello aspirants, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சிலபஸ் பற்றி நிறைய பேசியாச்சு, ஓகேங்களா? இனி நம்ம சிலபஸை பற்றி மட்டும் பேசிகிட்டே இருந்தால் நோ யூஸ், நம்ம களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பிரித்தெழுதுதல், எழுத்தில் ஃபஸ்ட்டு டாபிக் பிரித்தெழுதுதல், ஓகேங்களா? அதில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஃபுல்லாக நியூவாக இருக்கட்டும் ஓல்டாக இருக்கட்டும், இது ரெண்டு ஸ்டாண்டர்டுமே வந்து நான் ஃபுல்லாக பிரித்தெழுதுக்கு எங்கெங்கே இருக்கோ எல்லாமே கட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இங்கே கீழே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இந்த மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து படிக்கிறத தாண்டி நீங்கள் க உங்கள் கைப்பட நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படி, இது எல்லாமே எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் எது எது உங்களுக்கு டஃப்னு தெரியுதோ, இல்லை எது எது உங்களுக்கு மனப்பாடம் ஆகலையோ, இல்லை ஓகே இப்போ அமுது என்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று இது ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு டஃப்பாக இருக்கிறத வந்து எடுத்து எழுதிட்டீங்க அப்படின்னா கடைசியாக லாஸ்ட் மினிட்ல வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை ஜெராக்ஸ் எடுத்து படிக்கணுன்றது அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து இதில் நிறைய இருக்குது, உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் இருக்குமான்றது எனக்கு தெரியாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு நோட்டு போட்டு தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு போட்டு எல்லா டாப்பிக்கும் இப்படி வரிசையை எழுதிட்டு இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுக்க முடியும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, நிலவென்று நிலவு கூட்டல் என்று, தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள், செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், ஓகேங்களா? செம்பயிர்னு இருக்கு பாருங்க, இது செம்மை கூட்டல் பயிர்னு பிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சில வேர்டிங்ஸ் எல்லாம் வந்து டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும், எல்லாமே எழுதணுன்ற அவசியம் கூட இல்லை. இல்லை என்னோட வீடியோவை திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஓகே மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே இப்படி வந்து இப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டு இருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை எட்டு கூட்டல் திசை, செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், இடப்புறம் இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, ஓகேங்களா? அக்ரிணை அல் கூட்டல் திணை, சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ், பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர், அவன் அழி போல் அவன் கூட்டல் அழி போல், நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். இந்த மை விகுதி மறைந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், த தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி கூட்டல் தடம், ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். கண்டறி கண்டு கூட்டல் அறி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஆழ்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கை அமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. க களமேறி களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மலை அடிக்கும் கூட்டல் அலை. இந்த அடிக்கும் மலைனா மலை ஞாபகம் வச்சுக்கூடாது, ஓகேங்களா? அலை, அடிக்கும் மலைனா அடிக்கும் அலை, ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தம் உயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று இருக்க. தான் என்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். நியூ புக் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க ஓல்டு புக்கில். ஓல்டு புக்கில் அவ்வளோ கேட்டிருக்க மாட்டாங்க, ஒரு இருபது இருக்கும், சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு எப்படி எங்கேருந்து எப்படி கேட்பாங்க நமக்கு தெரியாது. அவங்க up to new book tenth standard வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து நம்ம உஷாராக இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எங்கேருந்து எப்படி கேட்பாங்கன்றதுன்றது தெரியாது. ஃபஸ்ட் டைம் சிலபஸை மாற்றி கேட்க போகிறாங்க. அதனால் நம்ம எல்லாம் படிச்சுக்கிறது ஒரு விதத்தில் நமக்கு நல்லது தான். நல்லா ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சங்கடப்படாமல் எல்லாத்தையும் படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது தான் நல்லது, ஓகேங்களா? இப்போ பழைய புத்தகத்தில் இருக்கிறத பார்க்கலாம். ஓலைச்சுவடி ஓலை கூட்டல் சுவடி. தமிழ் பணி தமிழ் கூட்டல் பணி. குறிஞ்சி பாட்டு குறிஞ்சி கூட்டல் பாட்டு. தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை நிழல் கூட்டல் அருமை.
வழக்கென்ப வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு புறத்து கூட்டல் உறுப்பு. தரம் இல்லை தரம் கூட்டல் இல்லை. திருவருட்பா திரு கூட்டல் அருள் கூட்டல் பான்னு ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. திரு அருட்பா, இது ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்பில் அதனை என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை. நாய்க்கால் நாய் கூட்டல் கால். நன்கணியார் நன்கு கூட்டல் அணியர். நட்பெண்ணாம் நட்பு கூட்டல் எண்ணாம். அடுத்து பாருங்க. வேறில்லை வேறு கூட்டல் இல்லை. தொழில் அனைத்தும் தொழில் கூட்டல் அனைத்தும். இரண்டொழிய இரண்டு கூட்டல் ஒழிய. தமிழ் அழகு தமிழ் கூட்டல் அழகு. மலரடி மலர் கூட்டல் அடி. தேன் அருவி தேன் கூட்டல் அருவி. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. அறிவுடையார் அறிவு கூட்டல் உடையார். அஃதுடையார் அஃது கூட்டல் உடையார். நாடில்லை நாடு கூட்டல் இல்லை. தாமரை தா கூட்டல் மறை. பலகை பல கூட்டல் கை. எதிர்பால் எதிர்கூட்டல் பால். மாமரம் மா கூட்டல் மரம். ஆறுதலை ஆறு கூட்டல் தலை. ஓகேங்களா? இவ்வளோதான் இவ்வளோதான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற பழைய புக்காக இருக்கட்டும் புது புக்காக இருக்கட்டும் அதில் இருக்கிற பிரித்தெழுதுக இவ்வளோ தான். சரிங்களா? இப்போ நமக்கு நியூ புக்கில் வந்து புக் பேக்லேயே வந்து கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி பிரித்தெழுதுக கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஆனால் ஓல்டு புக்கில் வந்து உள்ள ரொம்ப உரைநடைக்குள்ளையாக இருக்கட்டும் செய்யுள்குள்ளையாக இருக்கட்டும் இந்த செயல்பாடுன்னு சொல்லிட்டு புக் பேக்கில் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு நிறைய நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சொல்ல முடியாது எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்ட்டு. ஸோ இது நம்ம இப்படி தேடி தேடி படிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நான் எடுத்து கொடுக்கறது என்னோட கடமை. அது கரெக்டாக நீங்கள் நோட்ஸ் போட்டு எழுதி அதை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, இது ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இலக்கணத்தில் நல்ல மார்க் வாங்க முடியும். எல்லாரும் நினச்சிருக்கலாம் இலக்க இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க சிலபஸ் கம்மி அப்படின்னு. ஆனால் இதில் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். யார் திரும்ப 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 நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இனி செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து. ஓகேங்களா? இப்போ லெவன்த்து டுவெல்த்தில் இருந்தாலும் அதையும் எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது நியூவில் இருக்கிறது மட்டும் படிச்சுக்கலாம். இப்போ சிறப்பு தமிழில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாலும் எடுத்து படிச்சுக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் நடத்தின எல்லா எக்ஸாமு தமிழ் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா எக்ஸாம்லையும் என்னென்ன பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்களோ அதை அத்தனையும் பிரித்து அது ஒரு வீடியோவும் உங்களுக்கு நான் எடுத்து போடுவேன். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, அப்போ இது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இதை படித்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஓல்டு கொஸ்டினோடு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், இது வந்து சும்மா சாதாரணமாக எடுக்கலை, இது எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் எடுக்கும். ஓகேங்களா? இது கொஞ்சம் வேல்யூ கொடுங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படிக்கட்டும். Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Stay tuned.